இறைவனுக்கு வணக்கம். புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குரு சில நன்மைகளை கொடுத்தாலும் இந்த மூணு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டங்கள் நன்மைகள் அதிகமாக கிடைத்தாலும் இவர்களுக்கு பலவிதமான இன்னல்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். மூச்சு விடுவதில் சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இவர்கள் எல்லா விதத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இல்லாவிடில் தடுமாற்றங்கள் ஏற்பட்டு கீழே விழுந்து காலுகை உடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் விபத்துகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. எதிலும் கவனம், எப்பொழுதும் கவனம் என்ற முறையில் இவர்கள் இருந்து வந்தால் கடகராசிக்காரர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் கொண்டவர்களுக்கும் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது என்பதே திண்ணமாகும். இதே போன்று மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலகட்டமானது வெகு தீமைகள் உள்ள காலகட்டமாகும். படித்து வரக்கூடிய மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் குறைய வாய்ப்புகள் உண்டு. மனக்குழப்பங்கள் அதிகமாக ஏற்படும். தொழில் ஏண்டா இந்த தொழிலை செய்தோம் என்று புதிய தொழில் செய்ய தொடங்கியவர்கள் மன வருத்தத்துடனும் குழப்பத்துடன் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆரம்பத்திலிருந்து தொழில் செய்து வருபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழிலை போராடித்தான் ஜெயிக்க வேண்டும். இந்த போராட்டத்தை வந்து வெற்றியாக்கி கொள்வதற்காக திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு போன்ற திருக்கோயில்கள் சென்று வழிபட்டு வந்தால் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் முழுமையாக உண்டு என்பதே திண்ணமாகும். எனவே இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சொன்ன முறையில் வழிபாடு செய்து வரும் பொழுது அவர்களுக்கு பாதிப்புகள் நீங்கும். அதே போன்று நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் என்று கூறியுள்ளதால் இவர்கள் கும்பகோணம் அருகே உள்ள திருபுவனம் சென்று வழிபட்டு வரும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை தினம் ராகு காலத்தில் நாலு டு ஆறில் இந்த வழிபாட்டை செய்து வந்தால் அவர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நீங்கும். இதே போன்று ஏவல், பில்லி, சூன்யம், மாந்திரிக கோளாறுகள் மற்றும் கோர்ட்டில் வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி இவர்கள் சுப சுபிட்சம் அடைவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் என்பதே சாத்தியமாகும்.